ஹாய் கைஸ், வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், அப்படியே இளங்கீரையாக உடச்சி இதில் மூணு விதமாக மூ பொரியல் பண்ணலாங்க. சும்மா வெறுமனே வெங்காயம் காஞ்ச மிளகாய் போட்டு ரெண்டு பூண்டை தட்டி போட்டு கீரையை க்ளீன் பண்ணி போட்டு பொரியல் பண்ணி எடுத்துடலாம். அதுவும் அருமையாக இருக்கும். இன்னும் அது டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக இறக்கும்போது அது கூட ரெண்டு முட்டையை போட்டு அந்த பொரியலை பண்ணி இறக்குனிங்கன்னா அதனால் ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போது நம்ம குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ண இரு சின்ன குழந்தைங்க அப்படின்னா அவங்களுக்கு ரத்தம் வந்து நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி டைமில் நிறைய முருங்கைக்கீரை முட்டை போட்டு பொரியல் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த முருங்கைக்கீரையில் வந்து இயற்கையாகவே இரும்பு சத்துலேருந்து எல்லாமே இருக்குது. மருந்து மாத்திரையே போடாமல் நம்ம வீட்டில் விளையிற ஒரே கீரை இந்த முருங்கைக்கீரை தான். எங்கே பார்த்தாலும் பொரியல் பண்ணுற அளவுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சாம்பார் வைக்கிற அளவுக்கு இவ்வளோ இருந்தால் போதும், இதில் சாம்பார் வச்சிடலாம். இல்லை பொரியல் பண்ணுற அளவுக்கு கீரை கிடச்சாலும் ஓகே, பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் முழுகாமல் இருக்க ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. பிடிக்கலன்னாலும் வற்புறுத்தியாச்சும் கொடுங்க. பூ நிறைய பூத்து காய் நிறைய இருக்குது. அந்த மாதிரி டைமில் கீரையை உடைக்க நான் யோசிப்பேன். கீரை எங்கே கிடச்சாலும் எங் எங்கள் வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, கொஞ்சம் கீரை கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்க. மார்க்கெட்லேயும் கிடைக்குதுங்க இந்த கீரை, ஈஸியாக கிடைக்கிது. தயவுசெய்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கும் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கும் எல்லாருக்குமே வயசானவங்களுக்கும் இந்த கீரையை செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாச்சும் செஞ்சு கொடுங்க. இன்னொரு நான் எங்கள் வீட்டில் எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா, முருங்கைக்கீரை பொரியலில் முருங்கைக்கீரை பொரியல் ஆஸ் யூஷுவல் வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு பூண்டு தட்டி போட்டு கீரையை வதக்கிட்டு அது வெந்துடுச்சு இறக்குற ஸ்டேஜில் வேர்க்கடலையை வறுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு உரித்து தூள் பண்ணி வச்சுப்பேன். மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். அந்த பவுட்ரு அந்த பொரியலில் போட்டு இறக்குனா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வயசானவங்களுக்கு வந்து முருங்கைக்கீரை அவ்வளோ நல்லதுங்க. அப்போல்லாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் கூட இருந்திருக்காங்க. நூற்றி இருபது வயசு இருக்க வரைக்கும். எங்கள் பாட்டியோட அப்பா வந்து நூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்களா, இயற்கையான கீரைகள் நிறையா சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். இந்த பழமொழிக்கு அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? சொல்லுங்கள். ஏன்னா முருங்கைக்கீரையில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, எலும்புக்கு ஸ்ட்ராங் இருக்குது, எல்லாமே இருக்குது முருங்கைக்கீரையில். முருங்கைக்கீரையை நம்ம நட்டுட்டோன்னா வயசாகும்போது நமக்கு இந்த எலும்புலாம் தேய்மானம் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் முற்றிலும் சரியாயிடும்னு நான் சொல்ல வரல, கொஞ்சம் தடுத்துக்கலாம். அதுதான் பாருங்கள் எவ்வளோ பூ கீழே கொட்டுது. இவ்வளோ பூவும் சுத்தமாக தான் இருக்குது. அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா முடிஞ்ச வரைக்கும் முருங்கைக்கீரையை செய்யுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
கீரை வகைகள் எல்லாமே நல்லது தாங்க. பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் கீரை செய்ய போகிறதுனால என் பசங்க புலம்பி திப்பாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பாரு கீரையை செய்கிற அப்படின்னுவாங்க. அவங்க இப்போ சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. இப்போ கீரையை பற்றின வேல்யூ அவங்களுக்கு தெரியாது. குழந்தைங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக நம்ம கீரையை செய்யாமல் விடக்கூடாதுங்க. குழந்தைங்களுக்கு பிடிக்கலனாலும் சில விஷயத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும். கீரை செஞ்சால் தான் அடுத்த வேளை நான் சாப்பாடு செய்வேன். உனக்கு பிடிச்சதை நான் செஞ்சு தரேன்னா நீ கீரையை சாப்பிடுன்னு சொல்லுங்கள். எப்படியாச்சும் சாப்பிட வைங்க. நம்ம அப்பா அம்மா இதெல்லாம் கொடுக்கவே தானே நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம குழந்தைங்க ஆரோக்கியம் நமக்கு முக்கியம் தானே. அதனால் அவங்களுக்கு பிடிக்கலன்னாலும் பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னொரு விஷயம், சாம்பார் செய்யலாம். முருங்கைக்கீரை சாம்பார். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலாம். முருங்கைக்கீரை துவையலுங்க. என் பசங்க கீரை பொரியல் சாப்பிட மாட்றாங்கன்னு முருங்கைக்கீரை துவையல் வச்சு கொடுத்தேன். மாடி க்ளீனாக தான் இருக்குது. இந்த பூவெல்லாம் நான் பறுக்கி பறி எடுத்துக்கிறேன். பொறுக்கி பொரியல் பண்ணும்போது கூட போட்டுக்கலாம். இந்த பூவில் அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ எனர்ஜி இருக்கும். எத்தனை பூ கொட்டியிருக்கு பார்த்தீங்களா? க்ளீன் பண்ணி நம்ம ஒரு ரெண்டு மூணு முறை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். க்ளீனாக தான் இருக்குது. பொரியல் கூட இந்த பூவும் சேர்த்து போட்டுக்கலாம். முருங்கைப்பூ எதுக்கெல்லாம் நல்லதுன்னு நிறைய பேருக்கு தெரியும், நான் சொல்ல வேணாம். தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மாடிக்கு வந்தாச்சா? துணி காலையிலேயே துணி துவைச்சி காய போட்டாச்சு. அப்படியே பூ இருந்துச்சா, நித்திய மல்லி இருக்குது, பூவையும் காலையிலேயே பறிச்சாச்சு. அதாவது மாடிக்கு வந்தால் கொஞ்சம் மாடியும் அந்த பக்கம் பெருக்கி க்ளீன் பண்ணியாச்சு. மாடிக்கு மோஸ்ட்லி வர்றது கிடையாது, டைம் பற்ற மாட்டேங்குது. வந்ததுன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடுறது. இந்த பூலாம் இப்போ தான் கொட்டுது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி, இதையும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, கொட்டிக்கிட்டே இருக்குது முருங்கைப்பூ. இதை வந்து என்ன சொல்கிறது, ஆம்பளை பசங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த முருங்கைப்பூ. என் பையன்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிருவாங்க. நாங்கள் ஏன் சுற்றி வளைச்சி பேசணும் உங்ககிட்ட, ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிட்டேன். இந்த முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவையும் செஞ்சு கொடுத்தா ஒழுங்காக தின்னுடு, இல்லைன்னா புள்ள பொறுக்காதடா பார்த்துக்கோ அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிருவேன். வேறு எப்படி நம்ம சுற்றி வளைச்சி சொல்ல முடியும்? எப்படி சொன்னாலும் கேட்காதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக ரீசனை சொல்லி விட்டுறது. பார்த்துக்கடா தம்பி, ஒழுங்காக சாப்பிட்ரு அப்படின்னு. அதுக்கப்புறம் தின்னுங்க. பின்னாடி கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான், நாங்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு சுற்றி வளைச்சி பேசினா சிலருக்கு புரிய மாட்டேங்குதுங்க. ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மண்டையில் ஏறினா ஏறுது, ஏறலாம் போதும். நான் சொல்ல வேண்டியதே சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம், அவ்வளோதான். நீ யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கோ, இல்லைன்னா விட்டுடு. செஞ்சு கொடுக்க வேண்டிய கடமை நான் செஞ்சு தரேன், அது எதுக்காகன்ற ரீசனையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா ஒழுங்காக சாப்பிட்ருவாங்க என் பசங்க. என் பையன்கிட்ட தான் சொல்லுவேன்.
முருங்கைப்பூலாம் பொறிக்க கீழே இருக்கிற முருங்கைப்பூ ஏம்மா பொறுக்கிறேன்னு கேட்குறீங்களா? மரத்தில் இருந்து அந்த பூ பறிக்க எனக்கு இஷ்டம் இல்லை. அதுக்கு ஒன்று ரெண்டு காய் வரும் இல்லையா, நம்ம அதை பறிச்சுட்டு அது வேஸ்ட்டு தானே. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் மாடி பெருக்கி விட்டேன். இப்போ கொட்டின பூ தான் இதெல்லாம். ரெண்டு முறை அலசி செஞ்சுட்டா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் பசங்களா. ஞாபகம் வச்சுக்கோங்க, முருங்கைப்பூவும் முருங்கைக்கீரையும் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டு வயசானவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் முருங்கை இலையும் முருங்கை முருங்கை இலையில செய்கிற எல்லா பொருளுமே நல்லது தான். யூஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பார்த்தீங்களா இவ்வளோ பூ, இது முருங்கைப்பூ முருங்கைக்கீரை நித்திய மல்லி பறிச்சாச்சு. துணி வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து நான் கீழே போக போகிறேன். ஓ, வெயில் ஜாஸ்தியாக வந்துருச்சு. இங்கே பாருங்க, முருங்கை காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரெகுலராக வருஷம் ஃபுல்லாக பூ பூக்குது, காய் காய்க்குது எங்கள் மரம். அதிசயமாக தான் இருக்கும் எனக்கு. பூ பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த இடத்தெல்லாம் கீரையை கெடு எடுக்க மாட்டேன். கீரைக்கேன்னு இந்த பக்கம் மட்டும் பார்த்தீங்களா குச்சி குச்சியாக தனியாக வச்சுருக்கேன். இதில் வந்து கீரைக்கு சாம்பாருக்கு பொரியலுக்கு இதில் வந்து வளர வளர துளிர் இலையாக கிள்ளிப்பேன். அப்பா, எவ்வளோ உஷாராக காவல் காக்கிறது பெரியவங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. முருங்கைக்கீரை துவையல் சூப்பராக செய்வேன். அது எப்படி செய்யணும்னு நான் வீடியோவே போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை துவையலாக செஞ்சு கொடுத்தா முருங்கைக்கீரை பிடிக்காத குழந்தைங்க கூட அழகாக சாப்பிட்டுடுதுங்க. அப்புறம் முருங்கைக்கீரை சூப்பு அடிக்கடி நாங்கள் செய்வோம். இலை ஒரு நாலு இனுக்கு இந்த மாதிரி இலையாக இருந்தாலும் போதும். இந்த இலை காம்பு எல்லாத்தையும் கட் பண்ணி அப்படியே முழுசாக போட்டுப்பேன். அலசி போட்டுட்டு ஒரு பூண்டு கொஞ்சம், மிளகு, சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வடிகட்டி கொடுத்தா சூப்பர் ரெடி. முருங்கைக்கீரை சூப்பு சளிக்கு நல்லது, எனர்ஜியாகவும் இருக்கும் உடம்புக்கு. எனக்கு நிஜமாவே இங்கே கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா ஒன்று முருங்கைக்கீரை சூப்பு வச்சு கொடுப்பேன், இல்லைன்னா முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு போய் பொரியல் பண்ணி சாப்பிட்ருவேன். அப்போ கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். காஸ்ட்லியாக விற்கிற காய்கறி தான் வாங்கி செய்யணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. அதுக்குன்னு டெய்லி இதே செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. என் பசங்க புலம்புறாங்க, அம்மா முருங்கை மரத்தை வச்சுட்டு ஏம்மா எங்கள் உயிரை எடுக்கிற, உனக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்றாங்க. அதான் இப்போ தெரியாது பசங்களா நான் இந்த கீரையை ஏன் செய்கிறேன்னு, வளர்ந்தா உங்களுக்கு புரியும். உங்கள் பசங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுவீங்க பாரு, கீரையை சாப்பிடு கீரையை சாப்பிடுன்னு. அப்போ யோசிப்பீங்க, ஆமாம் எங்கள் அம்மா கூட கத்திக்கிட்டே இருப்பாள் இந்த கீரையை தின்னு தின்னுன்னுவா, அந்த அதோட அருமை எனக்கு அப்போ புரியலை, இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் யாருமே நம்ம கூட இருக்கும்போது அவங்களோட அருமை நமக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. அவங்க ச சில விஷயத்த அன்பாக சொல்கிறாங்க, சில விஷயத்த சத்தம் போட்டு சொல்கிறாங்கன்னு தான் யோசிக்கிறோமே கண்டி கத்துறாங்க இவங்க எதுக்கு எடுத்தாலும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க கத்துறதுல ஒரு காரணம் இருக்கும், அதில் ஒரு அன்பு இருக்கும், அதில் ஒரு ஆரோக்கியமும் இருக்கும். நிதானமாக கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமே. ஒரு சமையல் கஷ்டப்பட்டு அம்மா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டு பார்க்காம இது நல்லா இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்ற வார்த்தையை மட்டும் தயவுசெய்து சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கா நல்லா நல்லா இல்லையான்றது தெரியும். என்ன குறைன்னு சொன்னால் தானே அடுத்தது அவங்க அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. எடுத்ததுமே எனக்கு பிடிக்கல, இது ஏன் செஞ்ச, எனக்கு வேணாம் அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க?
இது எங்கள் வீட்டில் நடக்குதுங்க இவ்வளோ கதையும். உங்கள் வீட்டில் என்னென்ன கதை நடக்குதுன்னு சொல்லுங்கள். Have a nice day guys. Bye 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 bye. நாளைக்கு வந்து மாமரம் மாமரத்தை பற்றி பேசலாம். மாமரத்தில் இருக்கிற இலை தழை எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல் தான். அதில் என்னென்ன வைத்தியம் இருக்குது, என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நாளைக்கு சொல்லலாம். முருங்கை மரத்தில் இருக்கிறதால நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முருங்கை மரத்தோட இலையில இலை, பூ, காய், பிசின் எல்லாத்துலேயும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில சமயத்தில் காற்று மழையில் முருங்கை மரம் உடஞ்சி விழுந்துடும். அப்போ வந்து இந்த பிஞ்செல்லாம் யாருமே எடுக்க மாட்டாங்க. பிஞ்சை ஒரு முறை எடுத்துகிட்டு அதை பொரியல் பண்ணி சாப்பிடுங்களேன், குழம்புல போடுங்களேன், செம்மையாக இருக்குங்க. எல்லாமே யூஸ்ஃபுல் தாங்க. அதனால் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிப்போம். இயற்கையாக இருப்போம், இயற்கையாக வாழ்வோம், ஹாப்பியாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். அர்த்தத்தை தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். Okay, bye guys, have a nice day.